திருத்தணிக்கு போனதுக்கு பிறகு நான் நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்கேன், என் லைஃப் வந்து நிறைய சேஞ்ச் ஆயிருக்குன்னு.
ம்.
ஆனா அதோட பிள்ளையார் சுழி போட்டது வந்து வாராகி அம்மனை ப- பார்த்து சேவிச்சு, நான் இன்னைக்கும் எனக்கு அந்த சைதாப்பேட் போனா இன்னைக்குமே எப்போ கிராஸ் பண்ணும் போதும் எனக்கு ஒரு க்ஷணம் அது ஞாபகம் வரும்.
வராகி அம்மன். ம்.
ஏன்னா அவ்வளோ பேர் கிராஸ் பண்ணி போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. நான் தான் I'm the only person அங்க நின்னுட்டு இருக்கிறது. தார தாரையா தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கு. இப்படி கையில பார்த்தா அவங்களோட படம். நீங்க இப்போ வாராகி டிவி சேனலுக்குள்ள வரும்போது கூட அந்த போட்டோ வச்சிருந்தீங்க.
ஆமா.
சேம் அதே போட்டோ ஒரு லேமினேட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம்.
அதை இப்படி வச்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருக்கேன். எனக்கு யூஸ்வலாவே வ வள்ளி அம்மையை ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அவங்கள போய் பார்த்த பிறகு இன்னும் ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்ப அங்க கோவிலுக்கு போகும்போது தான் வந்து வள்ளி பிராட்டியெல்லாம் பார்த்துட்டு வள்ளி வாழ்ந்த இடம்லாம் இருந்தது.
ம்.
ஒரு நிமிஷம் முருகனை வந்து திருப்பியும் பார்த்தேன். பார்த்த பிறகு வள்ளியை பார்த்தோன்னே என்ன மறந்துட்டியேம்மா நீ அப்படி அப்படி கொஞ்சம் ஸ்லிப் ஆனா இருந்தாலும் திருத்தணிக்கு வந்துட்டேன்.
<laughs> வணக்கம் மேம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்க.
எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலி நீங்க ஒரு முருக பக்தை அப்படின்றனால முருகர் பத்தி கேட்காம இருக்க முடியாது.
ம்.
<laughs> சோ முருகர் கிட்ட உங்க வேண்டுதல்கள்லாம் எப்படி இருக்கும்? உங்களுக்கு முருகருக்குமான அந்த கம்யூனிகேஷன் எப்படி இருக்கும்?
குட்டி குட்டியா வந்து வேண்டனா அவர் என்ன சொல்லிடுவாரு, இந்த இது இதெல்லாம் வந்து உனக்கே தெரியும்
ம். ம்.
Sharanya, இது இதெல்லாம் நீயே பாத்துக்கணும், இதுக்கெல்லாம் பொறுமை ரொம்ப அவசியம், இந்த பாடத்தெல்லாம் நீயே கத்துக்கோ, ஆஹ் நீயே ஏஞ்சி நடந்து வா, எல்லாமே நீயே பாத்துக்கோ அப்படின்னு.
ம். ம்.
ஆனா நமக்கு தெரியாதது, புரியாதது, என்னன்னே யோசிக்க முடியாதது, இதெல்லாம் அவரு பார்த்துப்பாரு.
ம். ம்.
இப்போ ஒரு மனுஷன் வந்து உங்களுக்கு பெரிய தீங்கு நினைக்கிறான், ஆனா அவங்க வந்து எதிர்க்கவே உட்கார்ந்து உங்க கூட நல்லா உரையாடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அது தெரியாது.
ஆமா.
ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க வந்து ஒரு பெரிய துரோகத்தை உங்களுக்கு இழைக்க போறாங்க. அது வந்து முருகனுக்கு தெரியும், அவரு பார்த்துப்பாரு.
ம்.
அவ்வளோ பெரிய விஷயத்த அவரு ஏத்துப்பாரு. மனுஷங்கிட்ட இருந்து ஒரு சுயரூபம் இருக்கும்ல, திடீர்னு அவங்க வந்து உங்க பணம் வச்சு பேச, உங்களோட உடைய வச்சோ நடைய வச்சோ உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் வச்சோ இதெல்லாம் பேசுறத வச்சு உங்களுக்குள்ள நிறைய ஏ தாழ்மை மனப்பான்மை வர்றது, ஏற்றத்தாழ்வு வர்றது, இல்லை சில நேரத்துல சண்டைகள் வர்றது, பொறாமை வர்றது, இந்த மாதிரி குணங்கள் இதெல்லாம் டே டு டே ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே நீங்க பாத்துக்கணும்.
ஆமா. ம். ம்.
பெரிய விஷயம்லாம் அவர் இதுதான் அவர் சொல்லி கொடுக்கறது.
அவரு பார்த்துப்பாரு. ம்.
தினசரி வாழ்க்கையில என்னென்னவோ அதெல்லாம் நீ தான் பாத்துக்கணும்.
ம்.
சின்ன சின்னதா தடுக்கி விழுந்தாலும் உடனே வந்து நான் ஓடி வந்துட மாட்டேன்.
ம்.
ஏன்னா இந்த குட்டி குட்டியா தடுக்கி விழுறதெல்லாம் நீ தான் பார்க்கணும்.
ம்.
ஏன்னா அப்பதான் நாளைக்கு ஒரு பெரிய மலையை நீ தாண்டும் போது இந்த குட்டி குட்டி ப படிக்கட்டுகள் நீ விழுந்ததெல்லாம் உனக்கு அதை சேகரிச்சு ஒரு மலையை தாண்டும் போது உனக்கு அது வந்து ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். உனக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும். நீ எடுத்த எடுப்பதற்கெல்லாம் முருகான்னு கூப்பிடு, நான் ஓடி வந்துடுவேன்.
ம்.
ஆனா எல்லாத்துக்கும் என் கையை பிடிக்கணும்னு நினைக்காத, தானா ஏந்திரிச்சு வா அப்படின்னு தான் சொல்லுவாரு. எனக்கு கத்து தந்த பாடம் அதுதான். நான் நிறைய வாட்டி போயிட்டு குட்டி குட்டி விஷயத்துக்கெல்லாம் போயிட்டு இந்த ஸ்கூல் அட்டண்டன்ஸ்ல நிக்கிற மாதிரி நிப்பேன். முருகா இது ஆயிடுச்சு அப்படின்னு உடனே அவரு இந்த இந்த விஷயத்துக்கு நான் முடியவே முடியாது போ அப்படி திருப்பி பண்ணவே மாட்டேன் அப்படின்னு.
ம்.
ஆனா சில நேரத்துல நினைப்பேன், இவ்வளோ பெரிய விஷயம் நடக்கிறது இருந்தது, நம்ம எப்படி வந்து அதுல இருந்து நம்மளை காப்பாத்திக்கிட்டோம், காப்பாத்துனாங்க அப்படிலாம் நினைக்கும் போது அவரு நம்ம கூடவே இருக்காரு அப்படின்னு.
ம். ம்.
செல்ஃப் டிசிப்ளின் அது ரொம்ப முக்கியம். ம்
ஆ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க போன கோவில் திருத்தணி அப்படின்னு சொல்லியிருப்பீங்க.
ஆமா ஆமா.
சோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அதுவுமே இந்த இப்போ நான் சொன்னேன் பாத்தீங்களா, சைதாப்பேட் போனேன்ல ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு இங்கெல்லாம் அதுதான் சொன்னேன்.
ம். ம். ஆமா.
நீங்க வாராகியை வந்து சேவிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்க லைஃப்ல வந்து ஒரு பிடிப்பு இல்லாம இருக்கும்ல.
ம். ம்.
நீங்க நீங்க ஒருத்தரை சந்திக்கணும், அவரை சந்திச்சாதான் உங்க வாழ்க்கை வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும்.
ம். ம்.
அவரை சந்திக்கிறதுக்கான தருணம் வந்து ஏற்படாமையே இருக்கும்.
ம்.
அவங்க வந்து படைத்த ராஜராஜேஸ்வரியோட படைத்தலைவி அவங்க.
தல் தலைவி. ம்.
அவங்களுக்கு தெரியாதது என்ன இருக்க போகுது?
ஆமா.
அப்ப என்னன்னா ராஜராஜேஸ்வரிக்கே அவங்கதான் வந்து அம்மா நான் இங்க இங்க இருக்கு, இதெல்லாம் இங்க இருக்கு அப்படின்னு. அதே மாதிரி அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்கள சேவிச்சதுக்கு பிறகுதான் எனக்கு திருத்தணியோட இதுவே கிடைச்சது, கனெக்ஷனே கிடைச்சது.
ம். ம். ம்.
இல்லைன்னா அது கிடைக்க வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு வேணா நான் ரொம்ப நான் பெருமையா சொல்லிக்கலாம், நான் வந்து திருத்தணிக்கு போனேன், அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன்னு. ஆனா அதுக்கெல்லாம் ஒரு பிள்ளையார் சுழி இருக்குல்ல.
ஆமா.
நான் இவ்வளோ தூரம் டிராவல் பண்ணேன், அந்த டிராவல்ல வாராகி அம்மன் கோவிலும் ஒண்ணு.
ம்.
அந்த பரிபூரணமான அனுகிரகம் இருந்ததுனாலதான் அவ்வளோ பெரிய ஆஹ் எம்பெருமானை வந்து நான் பார்க்க முடிஞ்சது.
ம்.
இல்லைன்னா லைஃப்ல பார்க்கவே முடிஞ்சிருக்காது. திருத்தணிக்கு போனதுக்கு பிறகு நான் நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்கேன், என் லைஃப் வந்து நிறைய சேஞ்ச் ஆயிருக்குன்னு.
ம்.
ஆனா அதோட பிள்ளையார் சுழி போட்டது வந்து வாராகி அம்மனை ப- பார்த்து சேவிச்சு, அங்க நான் சொன்னேன் இல்லையா, அவ்வளோ பெரிய அந்த பப்ளிக் ரோட்ல ஒரு ஓரமா நின்னு நான் இன்னைக்கும் எனக்கு அந்த சைதாப்பேட் போனா இன்னைக்குமே எவ்ரி டைம் நான் கிராஸ் பண்ணும் போது, சரி அது இன்னைக்கு ந- இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்போ கிராஸ் பண்ணும் போதும் எனக்கு ஒரு க்ஷணம் அது ஞாபகம் வரும்.
வராகி அம்மன். ம்.
ஏன்னா அவ்வளோ பேர் கிராஸ் பண்ணி போயிட்டு வந்துட்டு இருக்காங்க, நான் தான் I'm the only person அங்க நின்னுட்டு இருக்கிறது.
தார தாரையா தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கு. இப்படி கையில பார்த்தா அவங்களோட படம், ஒரு போட்டோ.
ம்.
நீங்க இப்போ வாராகி டிவி சேனலுக்குள்ள வரும்போது கூட அந்த போட்டோ வச்சிருந்தீங்க.
ஆமா.
சேம் அதே போட்டோ ஒரு லேமினேட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம்.
அதை இப்படி வச்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருக்கேன். இந்த சைடு வந்து போலீஸ்காரங்க ஒரு நாலு பேர் உட்காந்துட்டு இருக்காங்க, அப்புறம் நாலு பேர் நின்றுட்டு இருக்காங்க, பப்ளிக்ஸ் எல்லாம் போயிட்டு வந்துகிட்டு இருக்கு. குருக்கள் என்ன பாக்குறாரு, போறாரு, வராரு. பட் அந்த கோவிலுக்குள்ளேயும் போய் நிக்க முடியாது. ஏன்னா கோவிலே குட்டி கோவில், இப்ப கொஞ்சம் பெருசு பண்ணிருக்கிறதுனால மேபி அங்க போய் நிக்கலாம்.
ம். ம்.
இப்ப நான் தெருவுலதான் இப்படி நிக்கணும். திக்கெற்ற நின்னேன், எங்க போறதுன்னு தெரியாம. ஆனா இன்னைக்கு வந்து இப்போ உங்க டிவில சேனல்ல பேட்டி கொடுத்து இது ஒரு நாலு பேர் பாக்குறாங்க, எனக்கும் ஒரு அடையாளம் படுத்தி கொடுத்துருக்காங்கன்னா அதெல்லாம் ஆரம்பிச்சது வந்து கோ வாராகி அம்மன் கிட்ட இருந்துதான்.
ஆ முருகர் கோவில்ல திருத்தணி தாண்டி உங்க மனசுக்கு பிடிச்ச வேற ஏதாவது முருகர் கோவில் அப்படின்னு நீங்க அனுபவப்பட்டிருக்கீங்களா?
உம் இன்னொன்னு ஆறு படை வீடுமே ரொம்ப நல்ல அழகான படை வீடுகள்.
ம்.
இன்னொன்னு எல்லாருக்கும் ஒவ்வொரு வீடுகள் பிடிக்கும்.
ம்.
அது என்ன இருக்கு, அவங்க அவங்களோட நிறைய கனவுகள் வந்து மெய்ப்பட்ட இடம் ஒவ்வொரு வீடாக இருக்கலாம், இல்ல ஒவ்வொரு கோவிலாக இருக்கலாம்.
ம்.
எனக்கு திருத்தணிக்கு இன்னைக்கு போனாலுமே வந்து நான் வந்து அவரு அவரு எதனா சொல்லுவாருன்னு கூட கிடையாது.
ம்.
எனக்கு திருத்தணிக்கு திருத்தணியில வந்து உள்ள நுழைஞ்சோனையே எங்க வீட்டுக்கு, இப்போ நம்ம அம்மா அப்பா வீட்டுக்கு போன ஒரு சுகம் இருக்கும்ல. ஆக்சுவலி எனக்கு பர்சனலா வந்து எங்க அம்மா கிட்டயோ எங்க அப்பா கிட்டயோ அப்படியான சுகம் வந்து எனக்கு கிடைக்கல பர்சனல் லைஃப்ல.
ம்.
ஆனா அவரு கொடுத்த இடம் இருக்குல்ல திருத்தணியில, அது ரொம்ப பெரிய இடம். உள்ள நுழைஞ்சோனையே அங்க இருக்கவங்க எல்லாருக்கும் எனக்கு தெரியும்.
ம்.
ஸோ உள்ள வரும்போதே வாங்க வாங்க, வந்துட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, மாலை வாங்கிக்கிறீங்களா, வாங்கலைன்னா கூட அது ஒரு மேட்ரு கிடையாது, சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பிட்றீங்களா. சில பேர் திடீர்னு வந்து எல்லாம் முடிச்சோன்னே இந்த விபூதி வச்சுக்கோ, என்னாச்சு பார்த்து போயிட்டு வா, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்றதாகட்டும். உள்ள நம்ம நுழைஞ்சோடனே அவர் அவரை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடியே அது அது வந்து மனசு வந்து ரொம்ப ஃபுல்லாயிடும்.
ம்.
ஓகே, நான் அவ்வளவு தூரம் அழுதுட்டு வந்திருப்பேன். அங்க போனோடனே அழுகையே வராது. இல்ல நான் அழணும் அழணும்னு சொன்னாலும் அழுக வராது.
வராது.
ஏன்னா மனசு வந்து அவ்வளோ லேசாயிடும்.
ம்.
இன்னொன்னு அவரை பார்க்க போகும்போதெல்லாம் வந்து ஆஹ் எப்போ அங்க அந்த திருத்தணி ஐயன் வந்து, நீங்க திருத்தணி ஐயனுக்கு மட்டும் எப்பவுமே அவரோட முகத்துல அலங்காரம் இருக்காதுங்க, சந்தனம் மட்டும்தான்.
ம்.
அதுவும் வந்து எழ இழைச்சு வைப்பாங்க.
ம்.
சந்தனத்தை வந்து இங்க இழைச்சு வைப்பாங்க, இங்க இழைச்சு வைப்பாங்க. அவரோட முகத்தை வந்து அற்புதமா பார்க்கலாம். அபிஷேகம் பண்ணும் போது அவர் நின்ற கோலத்துல அழகா பார்க்கலாம், தத்துரூபமா அழகா அபிஷேகம் பண்ணுவாங்க.
ம்.
எல்லாம் முடிச்சுட்டு ஒரு தங்க ஆபரணத்துல வந்து அவரை ஃபுல்லா நிக்க வைப்பாங்க.
ம்.
எல்லாம் அப்படியே சுவாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பன்னீர் மாலையெல்லாம் போட்டுட்டோன்னே, இப்ப சொல்லு உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. இது இது வந்து நான் இன்டர்வியூக்காக இது பண்ணல. ஒருத்தரை நிஜமாலேயே நீங்க நேசிக்கிறீங்க அப்படின்னா அந்த நேசிக்கிறவங்க உங்ககிட்ட பேசுவாங்க
நிச்சயமா.
நிச்சயமா. ஏன்னா அது மனுஷங்க தான் கிடையாது. நீங்க வேணா இப்போ வந்து அங்க நிக்கிறவங்க வந்து கல்லு தானே அப்படின்னு கோவிலுக்குள்ள வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு அவங்க கல்லு, எனக்கு அவங்க தான் அப்பா அம்மா, அவங்க தான் எல்லாமே. அவங்களுக்கு உயிர் இருக்கு, அவங்க தான் என் என்னை இப்ப வாழ வைக்கிறாங்க, அவங்க இல்லைன்னா நான் கிடையாது அப்படின்ற பெரும் நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ம்.
இந்த இப்போ இப்போ இப்ப இருக்கிறது எல்லாமே அவங்களால மட்டும்தான். அதனால அவர் கண்டிப்பா கேட்பாரு. யாரு போனாலும் அப்படியே நீங்க ஒரு நிமிஷம் அவர்கிட்ட நின்னுட்டு இப்படி பார்க்கும்போது உங்க பிரச்சனையெல்லாம் தவிர்த்து நீங்க நிஜமாலே மனசார அவரை கண்ணை பார்க்கும் போது அவர் கேட்பாரு, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப பாசமா கேட்பாரு, என்ன கண்ணு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
உங்களை தவிர்த்து எனக்கு எதுவுமே வேணாம்னு சொல்லி பாருங்க. அவருக்கு கொடுக்குற அந்தஸ்தும் மரியாதையும் உங்களை வைக்கிற இடமும் அது எல்லாமே வேற. நீங்க நினைச்சே பார்க்க வேண்டாம், இதர சௌபாக்கியங்கள்லாம் கிடைச்சிடும்.
ம்.
நீங்க வந்து எதையும் தேடி போக தேவையில்ல. என்ன அதெல்லாம் வந்து ஒரு மெனக்கெடலுக்கு அப்புறம் கிடைக்கும்.
ம்.
அம்மா அப்பா வந்து எதுவுமே சொல்லி கொடுக்காம டக் டக்குன்னு கொடுத்துருவாங்க. கடவுள் வந்து எல்லாம் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து கொடுப்பாங்க. ஒரு ட்ரெஸ்ஸு போடுற, இந்த ஒரு ட்ரெஸ்ஸு கிடைக்குதுன்னா இது இவ்வளோ ரூபா, இதுக்கு நீ இவ்வளோ கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டாதான் இது உனக்கு கிடைக்கும், அதுக்கு நீ வந்து நீ இப்படியெல்லாம் உழைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுப்போம். அம்மா அப்பா வந்து அடம் பிடிச்சோன்னு கொடுத்துருவாங்க. கடவுளை அடம் பிடிச்சோன்னு கொடுக்க மாட்டாரு.
ம்.
அடம் பிடிச்சா கூட நிறுத்தி நிதானமா ஒரு விஷயத்த இது பண்ணுவாரு. அதனால திருத்தணின்றது அப்படி ஒரு ஒரு இடம் எனக்கு. அதனால இதுதான் பிடிக்கும் அதுதான் இல்லை, எனக்கு திருத்தணி ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் நினைச்சேன் எனக்கு வயசான காலத்துல ஆகும்போது அங்கே எதனாச்சும் ஒரு இடத்துல இருப்பேன் அப்படின்னு. ஆனா இப்போ ஆஃப் அது தவிர்த்து இப்ப ரெண்டாவதா இப்ப என்ன ஒண்ணு பிடிக்கும்னா வள்ளி பிராட்டி கோவில் பிடிக்கும் வேலூர்ல.
ம்.
அவங்கள போய் பார்த்துட்டு வந்தேன். ஆஹ் அதனால வந்து எனக்கு யூஸ்வலாவே வ வள்ளி அம்மையை ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அவங்கள போய் பார்த்த பிறகு இன்னும் ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்ப அங்க கோவிலுக்கு போகும்போதுதான் வந்து வள்ளி பிராட்டியெல்லாம் பார்த்துட்டு வள்ளி வாழ்ந்த இடம்லாம் இருந்தது.
ம்.
அவங்க வாழ்ந்த இடம், முருகனுக்கு வந்து தண்ணீர் கொடுத்த இடம், மஞ்சள் இழைச்ச இடம், முருகன் தான் எனக்கு கணவரா வேணும்னு சொல்லிட்டு வேண்டின இடம், அங்கெல்லாம் ஃபுல்லா வேலூர்ல வள்ளியம்மை கோவில் அங்க ஃபுல்லா பார்த்தோம்.
ம்.
பார்த்தது பிறகுதான் ஒரு நிமிஷம் முருகனை வந்து திருப்பியும் பார்த்தேன். பார்த்த பிறகு வள்ளியை பார்த்தோன்னே என்ன மறந்துட்டியேமா நீ
<laughs> ம்.
அப்படி அப்படி கொஞ்சம் ஸ்லிப் ஆனா இருந்தாலும் திருத்தணிக்கு வந்துட்டேன்.
அ வீட்ல என்ன மாதிரியான பூஜைகள்லாம் பண்ணுவீங்க மேம்?
எப்பவுமே காலையில எழுந்திரிச்சோனே ஒரு